ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு உதட்டில் வந்து ட்ரைனஸ் அதிகமாகி உதடுகளில் வந்து வெடிப்பு ஏற்பட்டிருக்கும். இதை வந்து நாம் போக்குறதுக்கு வந்து கடையில் கிடைக்கிற வந்து லிப் பாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அதில் இருக்கிற பேரஃபின் அப்படிங்கிற கெமிக்கல் வந்து எல்லாருக்கும் ஒத்து போகும்னு சொல்ல முடியாது. நாம் எப்படி முகத்துக்கு வந்து மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி ப்ரைமர் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி லிப்ஸ்டிக் போடுறதுக்கு முன்னாடி நம்ம லிப் பாம் யூஸ் பண்ணுறது வழக்கமாக போயிடுச்சு. இதை வந்து நம்ம வீட்டிலையே எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் எப்படி வீட்டிலே பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நமக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம தோலை வந்து லைட்டாக பீல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு டார்க் கலரில் இருக்கும். அந்த மாதிரியான பீட்ரூட் எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பேபி சாஃப்ட் பிங்க்கு கிடைக்கிறதுக்கு தான் நமக்கு இந்த பீட்ரூட் எடுத்துக்கிறோம். இது கலருக்காகவும் நம்ம சேர்த்துக்கிறோம். கெமிக்கல் இல்லாத கலர் வர்றதுக்காக நம்ம பீட்ரூட் எடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தோல் எடுத்துக்கலாம். தோல் ஃபுல்லாகவே சீவிடுங்க. ஃபுல்லாக தோல் எடுத்துகிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்ல டார்க்கு ரெட்டாக இருக்கணுங்க. கட் பண்ணி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு பீட்ரூட் எடுத்தாலே நமக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் ஃபுல்லாக வரும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அரைச்சிடலாம். அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஜூஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜூஸ் எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு டார்க்காக இருந்தால் நல்ல ஒரு பேபி பிங்க்கில் நமக்கு லிப்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த அளவு போதும். அதுக்கப்புறம் என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா வேஸ்லின் எடுத்துக்கலாம். வேஸ்லின் வந்து ஸ்கின்ல உள்ள வறட்சியாக இருக்கக்கூடியதை வந்து நீக்கிட்டு நமக்கு வந்து சாஃப்டாக்கும். ஸோ இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன வேணும் பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல்லு. இது வந்து ஸ்கின் வந்து டேமேஜாக இருந்ததுன்னா அதை சரி செய்கிறதுக்காக ஆலோவேரா ஜெல்லு போட்டுக்கிறோம். அடுத்தது விட்டமின் இ கேப்சூல் எடுத்துக்கோங்க. இது வந்து டார்க்காக இருக்கிற ஸ்கின்னை வந்து, அதாவது லிப்ஸை வந்து பிரைட்டன் ஆக்குறதுக்காக நம்ம விட்டமின் இ க்ரீம் எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி திக்காக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு கிடச்சிடும். இந்த லிப் பாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டார்க்காக இருக்க லிப்பை வந்து பிரைட்டன் ஆக்கும், ட்ரையாக ட்ரையாக இருக்கிற ஸ்கின்னை வந்து சாஃப்ட் ஆக்கும். ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் வீட்டிலே பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.